எல்லாருக்கும் வணக்கங்க. Deepavali வருது. இன்னைக்கு Deepavali ஸ்வீட்டு தான் செய்கிறேன். என்ன செய்ய போறேன்னா குலோப்ஜாம், லட்டு, ரிப்பன் பகோடா செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேசன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் கிலோ மாவு, கடையில் வாங்கின மாவு நாங்கள் குலோப்ஜாம் மாவு, அதை போட்டு பிசைஞ்சு ஊட்டி வச்சுக்குவோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பிசையணுங்க, ரொம்ப ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசையணும். மாவு பிசைஞ்சு பிசைஞ்சிட்டேன், ஊட்டி வச்சுக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்குவோம். ஊட்டி வச்சாச்சுங்க. அடுத்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகு காய்ச்சிக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு அடுப்பை வச்சுக்குவோம். அடுப்பை வச்சாச்சுங்க. முக்கால் டம்ளர் ஜீனி போட்டுக்கோங்க இந்த டம்ளரில். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம்.
ஜீனி நல்லா கரைஞ்சிட்டுங்க கொஞ்சம் பிசு பிசுன்னு வர்றப்ப எடுத்துடலாங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் ஜாமுன் போடுறதுக்கு. இப்போ பாருங்கள், கையில் எடுத்தால் ஒட்டுற பதமாக இருக்குது. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். பாகு ரெடி ஆகிடுச்சு, இறக்கி வச்சுருவோம். சும்மா குலோப் ஜாமுனை பொரிச்சு எடுத்துருவோம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோங்க பொரிச்சு எடுக்கிறதுக்கு. குலோப் ஜானை போது கொஞ்சம் ஊற்றினாலே போதும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. குலோப் ஜானை போடுவோங்க, ஒன்று ஒன்றா போடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா திருப்பி போடுவோங்க. நல்லா பொரிச்சு எடுத்துக்கணுங்க, இல்லைன்னா அப்படியே உடஞ்சி போயிடுங்க. பாவில் போடுறப்ப அப்படியே பிரிஞ்சு வந்துடணும். நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும்.
தள்ளி இருந்து எடுக்க.
பேபி என்ன வந்துச்சு ஒரு வாட்டி
ம்.
குலோப் ஜாம் பொரிச்சாச்சுங்க. இப்போ பாவில் போட்டிருக்கோம். சரிங்க சரிங்க. அடுத்தது வந்து பூந்தி லட்டு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்தது லட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த படியில் அரை படி தாங்க போடுறேன். மாவு வந்துங்க அரை கிலோ மாவு போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா கரைச்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். நம்ம பச்சையெல்லாம் போடுவோம் பாரு,
நீயே, ஆலயாரம் நீ.
இந்த மாதிரி கரைச்சிக்கணுங்க. பச்சை மாவுக்கு எப்படி கரைக்கணுமோ அது மாதிரி கரைச்சிக்கணும்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். எண்ணெயை ஊற்றிடுவோம். இது கோல்டு வின்னர் தான் நான் ஊற்றுறேன். இந்த ஏற்கனவே பொரிச்சு வச்ச எண்ணெய் இருக்குது, அதையும் ஊற்றிடுவோம். தேய்ச்சிக்குவோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு தேய்ச்சிடுவோம். என்கிட்ட வந்து பூந்தி தேய்க்கிற கரண்டி இல்லைங்க, அதனால தான் இதில் தேய்ச்சிட்ருக்கேன். அடுத்து சிம்மில் வச்சுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வச்சுருவோம். ரொம்ப நேரம் வேக விட்டால் மிச்சர மேலே ஆகிடும். இந்த மாதிரி தேய்ச்சி எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பூந்தி பொரிச்சு எடுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்து பாவு காய்ச்சுவோம். அந்த அரை கிலோ இந்த படியில் போட்டோம்ல, இதில் முக்கால் இது சீனி போடுறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம்.
நம்ம குலோப் ஜாமுனுக்கு பாவு காய்ச்சணுங்க, அதே மாதிரி தாங்க இப்போ லட்டுக்கும் பாவு காய்ச்சணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். பாகு ரெடி ஆகிடுச்சுங்க. மிக்சியில் வந்து ஜாரில் வந்து இந்த பூந்தியை போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து வச்சுருக்குங்க. அப்போ தான் லட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுத்து முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்துக்குவோம். பாவை இறக்கி வச்சுக்குவோம். நெய் கொஞ்சம் போட்டு வறுத்துக்குவோம். இப்போ வந்து பூந்தி அதில் போட்டுட்டுங்க. அடுத்தது பாவை ஊற்றி லட்டு பிடிப்போம். முந்திரி பருப்பையும் போட்டுக்குவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும், அப்புறமா பிடிச்சிக்குவோம். அடுத்தது ரிப்பன் பக்கோடா செய்யலாங்க. இது வந்து கழுவி காய போட்டு அரைச்ச அரிசி மாவுங்க. இதில் வந்து ரெண்டு இது போட்டுக்குங்க அரிசி மாவு. பச்சரிசி மாவு தான். இது வந்து கடலை மாவு. இது ஒரு அதாவது கடலை மாவும், இது பொட்டுக்கடலை மாவு. இதில் ஒன்று போட்டிருக்குங்க. அரிசி மாவு ரெண்டு போட்டிருக்கேன் இந்த டம்ளரில். பொட்டுக்கடலை மாவும் கடலை மாவும் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம், ஓமம் வந்து ஒரு ஸ்பூனு நான் இடித்து வச்சுருக்கேன். எள்ளு ஒரு அரை ஸ்பூனு, நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். நல்லா பிசையும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை தெளித்து பிசைவோம். இந்த மாவு ஏற்கனவே எல்லாம் சலிச்ச மாவுங்க, சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
வச்சுட்டேங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். அடுப்பு பற்ற வச்சுட்டு புளியுவோம். முறுக்கிறதுல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குவோம். அப்போ தான் புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, புளிஞ்சுடுவோம். சிம்மில் வச்சுருவோம் அடுப்பை. திருப்பி விட்டுக்குவோம். இப்படி திருப்பி போட போடுவோம். வேகட்டும். இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கணுன்னு எடுத்துருவோம். இது மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்குவோம். எடுத்தாச்சுங்க, ரெடி ஆகிட்டு உழப்பக்காடா. அடுத்து லட்டு பிடிச்சிக்கோங்க. பாவு ஊற்றி கிளறி வச்சுருந்தேன், நல்லா ஊறிட்டு மிக்சியில் கொஞ்சம் அடித்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நைஸாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
நம்ம கடையில் வாங்குற லட்டு மாதிரியே இருக்கும். நெய்யும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன் அதில். ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.